மாநிலங்களவை உறுப்பினர் கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசிய துணை நடிகர் ரவிச்சந்திரன் முன்ஜாமீன் கோரி வழக்கு தொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக காவல்துறை பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்கியிருக்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரம் என்ன?
வணக்கம். சென்னையில் அண்மையில் நடைபெற்ற அகரம் அறக்கட்டளையின் 15வது ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமல்ஹாசன் பங்கேற்று சிறப்புரை உரையாற்றியிருந்தார். அப்போது சனாதனம் குறித்து கமல்ஹாசன் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துணை நடிகர் ரவிச்சந்திரன் யூடியூப் வலைதளத்தில் கமல்ஹாசன் தங்கை அறுத்து விடுவேன் என கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருந்தார். இது தொடர்பாக ரவிச்சந்திரன் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் சார்பில் சென்னை மாநகர காவல் ஆணையரகத்தில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி ரவிச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் எந்தவித உள்நோக்கத்துடனும் அவர் பேசவில்லை என்பதால் அவருக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது இந்த மனு குறித்து காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.